வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூர்யா எங்கேயோ வெளியே போயிருக்காங்க, எங்கே போயிருக்கான்னு தெரில. இல்லை அவன் இல்லை, வெளியே போயிட்டான். தேடி தேடி பார்த்தேன், அப்படியே எங்கேயோ வெளியே போயிட்டுருக்கான் அவன். இல்லையே, இப்படி போனால் கதவை திறந்து அவன் பாட்டு வெளியே போயினேன்ட்டான். சூரிய சூரியனை கூப்பிட்றான், போயினே இருக்கான். சூரியே பத்தியா இல்லை பார்த்தீங்களா? சவுண்ட் எங்கே கேட்குது இல்லை உங்களுக்கு? வேற எங்கேயும் கேட்குது. ஓ, உள்ளதான் இருக்கியா? கை தட்டி அட்ர அட்டென்ஷன் கிளியர் பண்ணுறான். என்ன சூரியே, நான் தான் வணக்கம் சொன்னேன், நீ சொல்ல. இன்னைக்கு நான் வணக்கம் சொல்லிட்டேன், நீ சொல்லியே. நான் மூடிடுறேன். வரவா, கிட்ட வரவா? இந்த வரேன். வணக்கம் சொன்ன அவருக்கு. அம்மாடி முருகா. கடைக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி நான் கெஸ்ட்டெல்லாம் வீட்டுக்கு வராங்க. எங்கள் சம்மந்தி வராங்க. சம்மந்தி, மருமனோட அம்மா அப்பா தம்பி வராங்க. ஸோ ஆ ஆ கான் ஆ டிவியா? சரி ஓகே, அவன் குளிப்பாட்டு. நீ பாரு, பாரு, டிவி பாரு. மீன் வாங்கியிருக்கேன், அதை நான் காமிக்கிறேன். இப்போ அடுத்து வரும் பாருங்கள். வாங்கலாமா வாங்கக்கூடாது சொல்லுங்கள். ஏன்னா எல்லா மீன் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக, மீன் பிடி தடைக்காலம் சொல்லிட்டு. ஆனால் நல்லா இருந்துச்சு மீன். ஒரு கிலோ ஷீலா அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா வாங்கினேன். இறா அரை கிலோ இரநூறுவா வாங்கினேன். அது இல்லாமல் சிக்கன் பையன் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டான். இன்றைக்கி கெஸ்ட்டு வர்றதால என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு சிக்கன் தாங்க. இறா கூட அவ்வளோ நான் சாப்பிட மாட்டேன், சிக்கன் சாப்பிடுவேன். இவன் எனக்கோசம் சிக்கன் ஆர்டர் பண்ணுறான்னு பண்ணியிருக்கான். அந்த வீடியோ வருது பாருங்கள், மீன் வாங்கின வீடியோ. என்ன தான் மீன் வாங்கினாலும் நம்மளுக்கு சிக்கன் தான். I love chicken, அவ்வளோதான். நம்ம ஒரு ஐம்பது ரூபா சிக்கன் வாங்கினோமா வேலை முடிஞ்சு பண்ணி கெஸ்ட்டெல்லாம் வீட்டுக்கு வராங்க. கெஸ்ட்னா யாரும் கிடையாது, நம்ம மருமகளுடைய அம்மா அப்பா, என்னோடய சம்மந்திங்க வீட்டுக்கு வராங்க. அதுக்கோசரம் தான் இன்றைக்கி பையன் வந்து ஆன்லைனில் வந்து சிக்கனையும் ஆர்டர் பண்ணிட்டான். மீன் மட்டும் வாங்கி வர சொன்னாங்க. அது ஆன்லைனில் மீன் எப்படி இருக்குன்னு தெரியாது. சரி சரி வாங்கிட்டேன். ஷீலா நல்லா இருந்துச்சு மீன், ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மீன் நிறைய இருக்குது பாருங்கள். ஸோ ஷீலா வாங்கியாச்சு. எறா ஒரு இரநூறுவா வாங்கினேன். இது வந்து அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஒரு ஷீலா. அது வந்து இரநூறுவா எறா. அதான் வாங்கியிருக்கேன்.
ரேட்டு ஓவர்.
இன்றைக்கி பெரிய வஞ்சிரமாக இருக்குது.
ஆயிரத்தி நானூறு, ஏழ்நூறு.
சின்ன வஞ்சிரம் இது ஆயிரத்தி நானூறு எழுநூறு. சின்ன வஞ்சிரமாக இது வந்து எழுநூறுவாவா?
ஆமாம்.
சரி, இது வந்து ஷீலா, அது பேர் கிழங்கா.
ஆ இருக்குடா,
மீன் இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு.
அங்கே இரு, அங்கே.
நிலவரம் பார்க்கலாம். ஓகே தலைவரே, தலைவரே நண்டு எவ்வளோ?
ஆமாம், நண்டு முந்நூற்றம்பது ரூபாண்ணே.
முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது.
எறா சொல்லியாச்சு. நெத்திலி, சின்ன நெத்திலி.
சின்ன நெத்திலி வந்து ஒரு கிலோ எடுத்துங்க, இரநூத்தம்பது ரூபா கொடுங்க.
Right, okay okay okay. இது ஷீலா மீன்.
இதுதான் நீங்கள் நான் வாங்கியிருக்கேன். அடுத்து ஆ ஓகே வச்சுட்டு நான் பார்த்தேன். ஒரு பெரிய மீன் தெரியுதுங்களா? ஒரு கிலோ கிட்ட இருக்குது, அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இது நல்லா இருக்கு இந்த மீன், நல்லா இருக்குங்களாப்பா? இது நீ சாப்பிட்டியாப்பா? எவ்வளோ?
நாற்பது
ஸ்க்ரீன்ஷாட்டுக்கோசரம்.
ஒன்றரை கிலோ வந்து.
ஆமாம் ஃப்ரை. ஆ இது வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன். அரை கிலோ இரநூறுவா இது. ஓகேவா? ஆக்சுவலாக அது ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். தலையை வந்து குழம்புக்கு போட்டு ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆமாம்மா, ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபா.
பீஸ் பார் நல்லா வருது, மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த வீடியோ பார்த்தீங்களா? மீன் வாங்கலாமா? நல்லா இருந்துச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக. இறாவும் நல்லா இருந்துச்சு. வாங்கி ஏன்னா வணக்கம் சொன்னால் மூஞ்சி ரொம்ப ஏப்பம் விட்றேன். அங்கே பார் பயந்து ஓடுறாங்க பாருங்க, அங்கே பார்
ஓ டப்பா.
பயந்து ஓடுறாங்க எல்லாமே. முடி வேறு வெட்டணும், நிறைய ஆயிடுச்சு. எப்போ முடி வெட்டுறது தெரில. சரி வணக்கம் சொல்லி வணக்கம் சொல்லி நான் வெயிட் பண்ணுறேன். ம்
அண்ணா வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு நாளைக்கு காலையில் இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் பாயசம் லட்டு வடை உப்புண்டை வாழைப்பழம் வாழைக்காய் கழுப்பு தக்காளி தக்காளி மூக்கைக்காய் சிக்கப்புக்காய் போட்டு பொட்டு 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 பொடி.
ம் பொட்டேட்டோ பூரி பேஸ்டியா தெரியுதுங்களா?
ஆ
உடம்பு கொஞ்சம் மறுபடியும் போட்டுடுச்சு.
மிளகு கத்திரிக்காய் ஆலு.
இந்த வாரம் இன்னைக்கு வாக்கிங் போகல, வாக்கிங் போகல, ஜாக்கிங் போகல. இன்றைக்கி எந்திரிச்சு நான் லேட்டு, சூரியன் லேட்டு, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, உக்காந்துட்டேன். இன்றைக்கி போகலையா. அப்புறம் அன்றைக்கி மட்டன் சாப்பிட்டேன் பிரியாணி, அது மறுநாள் வாக்கிங் போகல. இந்த வாரம் கிட்டத்தட்ட மூணு நாள் வாக்கிங் போகல, உடம்பு வெயிட் ஆகிடுச்சு. மறுபடியும் தொண்ணூற்றி மூணு இருந்தேன், நேற்று போய் வெயிட் போட்டால் தொண்ணூத்தஞ்சு இருக்குது. ரெண்டு கிலோ ஏறிட்டு இருக்கேன். கஷ்டப்பட்டு குறைக்கிறேன். என்ன பெரிய என்கிட்ட கெட்ட பழக்கம் ஏன்னா, வெயிலில் போயிட்டு வந்தால் ஒரு கூல்ட்ரிங்க் சாப்பிட்றது முடியலைங்க என்னால். அந்த ஒரு ஆசையில் குடிச்சிடுறது. ஏழு கிலோ கம்மி பண்ணால் ரெண்டு கிலோ ஆயிடுச்சு. ஒரு ஒரு எடைக்கு எடை வித்தி டாக்டர் வீட்டில் போல வெளியே போட்டேன், எடைக்கு எடை வித்தியாசமானு தெரில. ஆனால் உடம்பு போட்டுச்சு, எனக்கே தெரியுது. ஒரு ஒரு கிலோ ஏறின மாதிரி, ஒரு ரெண்டு கிலோ ஏறின மாதிரியே வெயிட்டாக இருக்குது. இன்னைக்கு வாக்கிங் போகல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. சண்டே சரி லீவ் விட்டலான்னு நினைக்கிறேன். அந்த சோம்பேறித்தனம் தான் ஃபஸ்ட்டு எதிரியே நம்மளுக்கு. அப்புறம் நேற்று நைட்டு மேட்ச் பார்த்தீங்களா, செம்ம காண்டாயிட்டேன் நான். என்ன தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு இரநூறு ரன் அடிக்க விட்டாங்க, இரநூத்தி முப்பத்தி இரநூத்தி பதினொன்று அடிக்க விட்டாங்க. அது சேஸ் பண்ணி வின் பண்ண தேவையில்லை, அட்லீஸ்ட் அந்த டார்கெட்னா வச்சு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தோனி வரப்பெல்லாம் கைத்தட்டி கைத்தட்டி பார்த்தேன். நேற்று கொஞ்சம் I feel very bad. அது இல்லாமல் நம்ம தோத்தது கூட எனக்கு பெருசாக தெரில, சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்தது கூட எனக்கு பெருசாக தெரில. அந்த ஆர்சிபியில் பண்ணாங்க பாருங்கள் கலாட்டா, அந்த கிரவுண்ட்லேயும் சரி ஆர்சிபி பிளேயர்ஸும் சரி அக்ரெசிவாக இருக்காங்க. ஏன்னா வேர்ல்டு கப்பாங்க இது, உள்ளூர் கோப்பை, உலக கோப்பை கிடையாது, அதுக்கு இது மாதிரி பண்ணுறாங்க. சரி விடுங்க. அப்புறம் நேற்று ஒரு இன்சிடெண்ட்டு, அது சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. என்னென்னா, மதுரையிலேருந்து நேற்று ஈவினிங் ஒரு ஃபோன் வந்துச்சு ஒரு மூணு மணிக்கு. சார் நீங்கள் மதுரை கிளம்பி வாங்க, ஒரு திருமண விழாவில் டான்ஸ் ஆடணும்னு சொல்லிட்டு. பரவாயில்லையே இந்த மாதம் எந்த ப்ரோக்ராம் இல்லையா போகலாம் சொல்லிட்டு வரேன் சார். பேமெண்ட் எவ்வளோ சார் தருவீங்கன்னு கேட்டாங்க. எவ்வளோ வேணும்னு கேட்டாங்க. சார் ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்க சார், ஐநூறுரூவா பஸ் ஃபேருக்கு, மூணாயிரம் எனக்கு அது நான் நார்மலாக தான் நான் வாங்குறது. அதிகபட்சம் சில பேர் நாலாயிரரூவா இஷ்டப்பட்டு தருவாங்க, அஞ்சாயிரம் கூட தருவாங்க. ஐடி கம்பெனியில் போனால் அஞ்சாயிரம் கிட்ட தந்தாங்க இங்கே. சரி மூணாயிரரூவா ஒரு ஐநூறுரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ஆ மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆ வேண்டாங்க, நீங்கள் வேண்டாங்க. இல்லைங்க நீங்கள் எவ்வளோ தான் தருவீங்கன்னு கேட்டேன். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா தருவேன்னு சொன்னாங்க. இல்லை சார் நான் வரல சார்ன்ட்டேன். மதுரைக்கு சென்னையிலேருந்து மதுரைக்கு போகிறது பஸ் ஃபேர் எவ்வளோ, மதுரையிலேருந்து சென்னை வரதுக்கு பஸ் ஃபேர் எவ்வளோ, அப்புறம் என்கிட்ட என்ன இருக்கும்? அதுதான் நகல் கலைஞர்கள் வேண்டான்ட்டாங்க. சரி நம்மளை ஆசையாக கேட்டாங்களே டிஆர் ஒன்று போட்டால், இல்லை சார் நம்மளால் கட்டுப்படி ஆகாது, ஆயிரத்தி ஐநூறுரூவா அவ்வளோதான் தர முடியும்னாங்க. நான் கேட்டது மூவாயிரத்தி ஐநூறுரூவா, அட்லீஸ்ட் மூணாயிரம் தந்து கூட போயிருப்பேன். அப்படின்னு நடக்குது சில இடத்துல. என்ன பண்ணுறது, ஒரு சில இடத்துல டான்ஸ் ஆக போகிறப்போ சொல்கிறாங்க நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்றவாங்க. IT company, பெரிய ஐடி கம்பெனியில் இங்கே சிப்காட்டில் ஒன்று இருக்குது, உள்ளே டான்ஸ் ஆட போனோம், போனே சொல்லிட்டாங்க நீ சாப்பிடக்கூடாதுன்ட்டு. சூரிய டேட் சொல்லி இன்றைக்கி நானே பேசிகிட்டு இருக்கேன்.
டேட் டேட் பார்க்கலையா? இன்னைக்கு டேட் இன்னைக்கு வந்து ஞாயிறு பத்தொம்போது.
ம் பத்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து நாலு நைட்டு.
ஆ ஆ ஆ இன்னைக்கு பார்த்தீங்களா டேட் சொல்ல மறந்துட்டான். நான் தான் சொல்லித்தரேன், தெரியுதுங்களா?
பத்து ஒன்பது பத்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து நாலு நைட்டு.
ஆ ஆ ஆ ஆ சரி ஓகே. சரி பாத்ரூம் போய் குளி, பாய் சொல்லிவிடு, அப்புறம் பார்க்கலாம் சொல்லிவிடு.
பாய்
நீ எதை சொல்ல வந்த?
Bye. I do two.
I love you too, bye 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 bye.
இந்த பாத்ரூம் கொள்ளி இஞ்சி எச்சி.
அப்புறம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி இது பிப்ரவரி பத்தொம்போது, இனி ஞாயிறு, இருபது திங்கள், இருபத்தொன்று செவ்வாய், இருபத்தி ரெண்டு மேல்மருவத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் கோயில் திருவிழா. அதுக்கு டிஆர் டி ராஜேந்திரன் ஒன்று சொல்லி கேட்டிருக்காங்க டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு. நான் சொன்னேன் வரேன் சார் சொல்லியிருக்கேன். எவ்வளோ பாடணும் அவரும் கேட்டார். அவர் ஆர்கெஸ்ட்ரா வச்சுருக்காரு. இல்லை சார் நான் ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா எதிர்பார்க்குறேன். இல்லை சார் நம்மளது ரொம்ப ரொம்ப சின்னது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஆடுங்க, நம்ம கோயிலில் தான் பண்ணுறோம். நாங்கள் சரி சார் சொல்லிட்டேன். ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தரேன்னு சொல்லிக்கிறாங்க. இங்கேருந்து மேல்மருவத்தூர் போகிறதுக்கு ஒரு நூறு கிலோமீட்டர், வரதுக்கு ஒரு நூறு கிலோமீட்ரு, பைக்லேயே போயிட்டு வந்துடுவேன் நான். சரி சார் வரேன் சார் சொல்லியிருக்கேன். இருபத்தி ரெண்டாந்தேதி மேல்மருவத்தூரில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது எனக்கு. ஓகே சென்னைனா ரெண்டாயிரம் வாங்கிடலாம், ஆனால் ஊருக்கு போகிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன்னா அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஆனால் இதே நாங்கள் நகல் கலைஞர்கள், அசல் கலைஞர்களுக்கு ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், எழுபது லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடிலாம் தருவாங்க. ஏன்னா நாங்கள்லாம் டூப்ளிகேட்டு, அவங்களாம் ஒரிஜினல். டூப்ளிகேட் எப்பவும் மரியாதை கம்மி தான் இல்லையா? ரைட். சில சமயம் கஷ்டமாக இருக்கும், என்ன பண்ணுறது? இதே வந்து மலேசியா சிங்கப்பூரில் வந்து இன்னும் கூட நாகேஷ், பாலையா, எம்ஆர் ராதாக்கெல்லாம் மரியாதை வேறு லெவலில் இருக்குது, விரும்பி பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் எங்கேயுமே கேட்கறதில்ல, நாகேஷை கேட்கறதில்ல, எம்ஆர் ராதாவை கேட்கறதில்ல. அப்புறம் வந்து பழைய ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, நம்பியார் மாதிரி ஒருத்தர் இருக்கார், அவர் கேட்கறதில்ல. யார் கேட்பாங்க? எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய், அவ்வளோதான் லுக் லைக். அது இல்லாமல் தேவைப்பட்டால் ஒரு டி ராஜேந்தர், தேவைப்பட்டால் இதெல்லாம் ஒரு பாக்கியராஜ் அந்த மாதிரி கேட்பாங்க. பரவாயில்ல, நம்மளுக்கு அவ்வளோதான். யாருக்கு என்ன கிடைக்குமோ அதான் கிடைக்கும் நம்மளுக்கு. சரி, அந்த மதுரை ப்ரோக்ராம் கட் ஆகிடுச்சு. மதுரைக்கு நான் வந்து பதினெட்டு வயசில் போனேன். இன்னி எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. ஐம்பது, பதினெட்டு, இருபதுன்னு வச்சுக்கலாம், முப்பது, நாற்பது, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அம் முப்பத்தி முப்பத்தேழு வருஷம் ஆகுது நான் மதுரைக்கு போயிட்டு. சரி ஆசையாக இருந்தேன், சரி மதுரைக்கு போயிட்டு நான் ஒரு டான்ஸ் ஆடிட்டு அப்படியே ஊரை சுற்றி பார்க்கலான்னு வந்தேன். முடியல. சரி ஓகே பாய்.
பாய்.
கவலையாக இருக்குது, என்ன பண்ணுறது?
ஆஃப்.
கவலையாக இருந்தால் ஆஃப் பண்ணணுமா? ஆ பாய் சொல்லிட்டு ஆஃப் பண்ணு, பாய் சொல்லு.
பாய்.
ம்.
I will do do.
ம் இங்கே இருக்கு. எங்கே நேரம் டங்குன்னு இடிச்சிடாத. பத்தியா இஷ்டம். இது உடஞ்சிரும்டா, கண்ணாடி உடஞ்சிரும். ஒரு வாட்டி எடுக்கிறப்ப இடிக்கிறேன். ஆ பாய் பாய் சொல்லு. டச் பண்ணாத, டச் பண்ணால் போதும். ஆ தொடு. ஆ லைட்டாக தொட்டு எடுத்துடணும் கையை. ஆ டக்குன்னு எடுத்துடணும். தொட்டு எடுத்து வரும், இது வரும், தொட்டு எடுக்கணும், டச் பண்ணணும் அப்படி.
Hey.